இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி ரெண்டு. என் ஆபத்து நாளிலே உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், உமது செவியை என்னிடத்தில் சாயும். நான் கூப்பிடுகிற நாளிலே எனக்கு தீவிரமாய் உத்தரவு அருளி செய்யும். தேவரீர் எழுந்தருளி சியோனுக்கு இறங்குவீர். அதற்கு தயவு செய்ய காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய கிருபைக்காய், உம்முடைய இரக்கங்களுக்காய், உம்முடைய தயவுகளுக்காய் உமக்கு நன்றி. உம்முடைய தயவெல்லாம் எங்கள் முன்பாக கடந்து போக பண்ணின தேவனுக்கு நன்றி. உம்முடைய கண்கள் எங்களுக்கு கிருபை கிடைத்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே உம்முடைய கரம் எங்கள் மேல் இருந்து நன்மையானதை தந்து போக்கிலும் வரத்திலும் உம்முடைய கரம் கூட இருந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. நீர் கொடுத்த சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியத்திற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. காலையில் உம்முடைய புதிய கிருபையினால் ஒவ்வொரு குடும்பங்களையும் நிரப்புங்கப்பா. இன்னைக்கு ஜெபிக்கிற குடும்பங்கள் கர்த்தாவே ஸ்தோத்திரம், அவர்களுக்கும் உம்முடைய முகத்தை மறைக்காதபடிக்கு அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு நீங்க செவி சாய்த்து ஆண்டவரே அவங்க கூப்பிடுகிற நாளில் நீங்க மறு உத்தரவு அருளி செய்யுங்கப்பா. உங்க திருநாமம் மகிமைப்படும்படியாய் ஆண்டவரே தயவு செய்யும் காலமும் குறித்த அதற்கு குறித்த நேரம் வந்ததுன்னு சொன்னீங்களேப்பா. இன்னைக்கு ஜெபங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற நாளாய் அமையட்டும், குறித்த வேளையாக அமையட்டும். திக்கற்ற பிள்ளைகளுடைய ஜெபங்களை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிக்கிற தேவன் ஆண்டவரே, இன்னைக்கு யாரெல்லாம் எந்தெந்த காரியத்திற்காக தேவ சமூகத்தில் நின்று ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ, விண்ணப்பத்தை விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்களோ, ஏங்கி கொண்டு இருக்கிறாங்களோ, எந்த காரியம் எனக்கு கைக்குடி வரணும்னு சொல்லி காத்து இருக்கிறாங்களோ, என்னென்ன கஷ்டங்கள்ல இருக்கிறாங்களோ, மனவேதனைகள் மன கஷ்டங்கள்ல இருக்கிறாங்களோ, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்னைக்கு இந்த வசனத்தின் படியே ஆண்டவரே நீர் ஆண்டவரே உத்தரவு அருளி செய்து திக்கற்ற பிள்ளைகளோட ஜெபத்தை அலட்சியம் செய்யாமல் விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவரே தயவு செய்க காலமும் குறித்த நேரமா இந்த நாள் அமைந்து ஆண்டவரே அவர்களுக்கு நீங்க வெளிப்புறமான அற்புதத்தையும் அடையாளம் செய்து உங்க திருநாமத்தை நீங்க மகிமைப்படுத்துவதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.